வணக்கம் மக்களே. தேர்தல்ல தனித்து நின்னு நீங்க ஜெயிச்சு காட்டுங்க பாப்போம் அப்படின்னு திமுகவையே பார்த்து சவால் விட்டிருக்காரு நம்ம ராஜு. அத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கடந்த 2016 தேர்தல்ல தனித்து நின்று வெற்றி பெற்றாங்க அதிமுக. நீங்க நில்லுங்க பாப்போம் அப்படின்னு சட்டப்பேரவையில முன்னாள் அமைச்சர் செல்லூர் கே ராஜு திமுகவை பார்த்து கேள்வி எழுப்பியிருக்காரு. சட்டப்பேரவையில பட்ஜெட் மீதான விவாதம் நடந்துச்சு. இத தொடங்கி வச்சு அதிமுக உறுப்பினர் செல்லூர் கே ராஜு பேசினது என்ன அப்படின்னா, பட்ஜெட்ல குறிப்பிட்டு இருக்கக்கூடிய குறிக்கோளையும் கோட்பாட்டையும் நிறைவேற்றுவதா இந்த பட்ஜெட்ல கூறப்பட்டிருக்கு. அப்படி ஒண்ணு கூட ஏன் கண்ணுக்கு தெரியல? கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் மூலமா 3500 கோடியில 1 லட்சம் புதிய வீடுகள் கட்டும் பணிகளின் நிலை துல்லியமா குறிப்பிடப்படல. அதே மாதிரி பாதிக்கும் குறைவாவே நிதி விடுவிக்கப்பட்டிருக்கு. முதல்வரோட கிராம சாலை மேம்பாட்டு திட்டத்துக்காக ஒதுக்கப்பட்ட 2200 கோடியில 6100 கிலோமீட்டர் சாலை அமைக்க முடியாது. 7500 கோடியில பள்ளி மேம்பாட்டு திட்டத்துல 2497 கோடியில பணிகள் நடைபெற்று வரதா குறிப்பிடப்பட்டிருக்கு. இதுக்கு கடந்த ஆண்டும் இந்த ஆண்டும் 1000 கோடி ஒதுக்கப்பட்டிருக்கு. இவ்ளோ நிதி ஒதுக்கப்பட்டும் பெரும்பாலான பள்ளிகள் சிதிலமடைஞ்சு காணப்படுது. பல பள்ளிகளோட மரத்தடியில பாடம் கற்பிக்கப்பட்டு வருது இப்படின்னு sellur raju குறிப்பிட்டிருக்காரு. அப்போ அமைச்சர் இ பெரியசாமி பேசும்போது அதிமுக ஆட்சி நடந்த 10 ஆண்டுகள்ல எத்தனை பள்ளிக்கூடங்கள் கட்டுனீங்க அப்படின்னு கேள்வி எழுப்பினாரு. அதுக்கு பதில் சொன்ன கே ராஜு, புள்ளி விவரங்களை நாங்க சொல்லும் போது சொல்வோம், 2016ல தனித்து வெற்றி பெற்ற கட்சி அதிமுக, நீங்க தனித்து நில்லுங்க பாப்போம் அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. தொடர்ந்து ராஜு பேசினது என்ன அப்படின்னா, ராமேஸ்வரத்துல புதிய விமான நிலையம் அமைக்கப்படும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. திமுக ஆட்சி முடிய இன்னும் ஓராண்டு தான் இருக்கு. அதுக்குள்ள எப்படி விமான நிலையத்தை கட்ட முடியும்? கடந்த ஆண்டு ஒசூர்ல விமான நிலையம் அமைக்கப்படும் அப்படின்னு முதல்வர் அறிவிச்சாரு. இதுவரைக்கும் எந்த பணியும் தொடங்கின மாதிரி தெரியல. அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அடுத்த ஆண்டு ஏப்ரல் முதல் ஈட்டிய விடுப்பு பணபலன் பெறும் நடைமுறை திரும்பவும் செயல்படுத்தப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கீங்க. அடுத்த ஆண்டு வர வேண்டிய இந்த அறிவிப்பு இந்த ஆண்டு ஏன் வந்துச்சு இப்படின்னு sellur raju கேள்வி எழுப்பினாரு. இதுக்கு பதில் கொடுத்த பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு, அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதம் இந்த ஆட்சி தான் இருக்க போகுது, மே மாசம் தான் தேர்தல், அதனால இந்த ஆண்டுக்கான பணக்கொடையை ஏப்ரல்ல பெறுவாங்க இப்படின்னு விவாதம் நடந்துச்சு. முன்னதா செல்லூர் ராஜுவோட கேள்விக்கு அமைச்சர் இ பெரியசாமி, ஏவா வேலு, தங்கம் தென்னரசு, அன்பில் மகேஷ், TRB ராஜா இவங்கெல்லாம் இடையிடையே பதிலளித்து பேசினாங்க. இதே மாதிரி எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமியும் அமைச்சர்களுக்கு பதில் கொடுத்துட்டு இருந்தாரு. பின்னர் சட்டப்பேரவை வளாகத்துல செய்தியாளர்கள் கிட்ட பேசின கே ராஜு என்ன சொன்னார் அப்படின்னா, சட்டப்பேரவையில ஒரு கோரிக்கையை வைக்கும் போது நிதி அமைச்சரோ இல்ல துறை சார்ந்த அமைச்சர்களோ பதில் கொடுக்கணும். ஆனா அதுக்கு பதிலா எதிர்க்கட்சி உறுப்பினர்களை முழுசா பேச விடுறதே கிடையாது. இன்னும் கூட என்ன தெர்மாக்கோல் தெர்மாக்கோல்னு கேலி பண்றாங்க.
அதிகாரிகள் சொல்றதால அமைச்சர்கள் திட்டங்களை சென்று பார்க்க தான் செய்வாங்க. அது மாதிரிதான் மாவட்ட ஆட்சியர் என்ன கூப்பிட்டதுனால அந்த திட்டத்தை போய் பார்க்க போனேன். அதை வச்சு இன்னுமே என்ன கேலி செஞ்சுட்டு இருந்தா என்ன அர்த்தம்? இவங்களோட குறைகளை சொன்னா அதை பத்தி பேச முடியாததால என்ன தொடர்ந்து கிண்டல் பண்றாங்க அப்படின்னு sellur raju சொல்லியிருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.